Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து ஃபீலிங்லேயும் இருக்காங்க. நம்ம மகா வந்து சாப்பிடாம ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய் கிட்ட பேசுகிறாங்க. எனக்கு வந்து டிசைன் வேணும், நீங்கள் நகையோட டிசைனை பண்ணி கொடுத்தீங்களா இல்லையா, மகா கிட்ட பேசுனீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேடம் வந்து ஒரு வாரத்துக்கு இல்லை, என்னை கொஞ்ச நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருன்னு சொல்லிட்டாங்க. என்ன ரீசன்றது அவங்க சொல்லலைன்னு சொன்னதும், ஏம்மா எதுக்காக அதெல்லாம் தெரியல சார், நீங்கள் தானே பக்கத்தில் இருக்கீங்க, அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, மகா மேடம் டிசைன் பண்ணி கொடுக்காம டிசைன் நம்மளால செய்ய முடியுமான்றது எனக்கு தெரியலன்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்க, நான் வந்து மகாவுக்கு சம்பளம் கொடுக்குறேன்னா இல்லை உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன்னா நீங்கள் செஞ்சு கொடுங்கன்னு சொன்னால் மகாவை செஞ்சு கொடுக்க சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. செய்கிற டிசைன் எல்லாம் இங்கே வேண்டாம், நான் என்ன சொல்கிறேன்னா அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. சார் ஏன் சார் இவ்வளோ கோவப்படுறீங்க, மகா மேடம் ரொம்பவே நல்லவங்க, அவங்க உங்களுக்காக செஞ்சு கொடுக்குற டிசைன்ல எல்லாமே ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்படி பண்ணுறாங்கன்னு நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கரமாக சூர்யா ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.